ஒழுக்கத்தில் நேர்மையில் கொள்கையில் என்றும் தளராத தவறாத ஒரு தலைவன். எதிரியும் ஆசைப்படுவான் இந்த தலைவன் போல் வாழ வேண்டும் என்று. உலக தலைவர்கள் ஆசைப்படுவார்கள் இந்த தலைவர் போல் மக்கள் மனங்களில் வாழ வேண்டும் என்று. அப்படி ஒரு தலைவன் பிறந்த ஆண்ட மண்ணில் நான் வாழ்ந்தேன், அவர் ஆண்ட காலத்தில் நான் வாழ்ந்தேன் என்று சொல்லிக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய தேசிய தலைவருக்கு எங்களுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். கார்த்திகை இருபத்தி ஓராம் திகதியிலிருந்து இருபத்தி ஏழாம் திகதி வரையும் மாவீரர் அஞ்சலி நிகழ்வுகள் வந்து நடைபெறும். இந்த அஞ்சலி நிகழ்வுகளில் வந்து இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பித்து பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வுகள் சகல பகுதிகளிலையுமே வந்து நடைபெற்றிருந்தது. என்னுடைய வீடியோவில் முதல் பதிவுலையும் வந்து பார்த்துருப்பீங்க. சுண்டிக்குள இளைஞர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வை வந்து பதிவு செய்திருந்தேன். அதே மாதிரி நாகேந்திரபுரம், கிளிநொச்சி மாவட்டத்தில் புளியம்போக்கனை நாகேந்திரபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வருடந்தோறுமே முப்பத்தைந்து பெற்றோர்களுக்கு அந்த பகுதியில் பல காலமாக மக்களுக்காக பல சேவைகளை செய்து வார ரவி என்று சொல்லக்கூடிய அண்ணாவூடாக ஒழுங்குபடுத்தி ஒரு தனி மனிதனாக அவர் அதை வந்து ஒவ்வொரு வருடங்களுமே ஒழுங்குபடுத்தி அந்த பெற்றோர்களுக்கான ஒரு கௌரவிப்பை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார். அதே போல் இந்த வருடமும் ஒரு கௌரவிப்பு நிகழ்வு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிகழ்வில் நானும் சென்று கலந்து கொண்டிருந்தேன். அந்த ஒரு தொகுப்பைத்தான் இதில் வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறீங்க. ஒரே வீட்டில் பல பிள்ளைகளை கொடுத்த பெற்றோர் வந்து இருக்கணும். தன்னுடைய அண்ணனின் கனவு நினைவாகாமல் போயிட்டுதே, அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி தம்பி போய், தம்பி தம்பிர கனவும் நிறைவேறலையே என்று சொல்லி தங்கச்சி போய் அப்படின்னு சொல்லி பல உணர்வுள்ள குடும்பங்கள், பல பலரது குடும்பங்களில் தங்களுடைய உறவுகள் வீர மரணத்தை தழுவைக்குள்ள அடுத்த உறவும் போய் அந்த இடத்துல நின்று அப்படி ஒரே குடும்பத்தில் நாலு இரண்டு மூன்று மாவீரர்கள் என்று சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கும் எங்களுடைய பகுதியில் வந்து நிறைய உறவுகள் வந்து இருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியான பெற்றோர்களோட மனநிலை இந்த ஒரு நிகழ்வினூடாக நிம்மதியடையும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அது கட்டாயம் தேவையானது. இந்த உலகத்தில் வயதான காலத்தில் பிள்ளைகள் இல்லாமல் வாழ்கிறது, என்ன பெற்ற பிள்ளை இத்தனை வயது இருப்பான் இப்போ இருந்தா அப்படின்னு சொல்லி நினைக்கக்குள்ள ஒரு தகப்பன் தாயிர வேதனை அப்படி இருக்கும். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் நிறைய குடும்பங்களை எங்களுடைய கண்ணூடாக பார்க்குறோம். இந்த நிகழ்வினூடாக அவர்களுடைய மனங்கள் குளிர்விக்கப்படுகின்றது. அவர்கள் ஒரு நிம்மதி அடைவார்கள். அவர்களுடைய காலமும் இன்னும் ஒரு குறுகிய காலம்தான். அந்த காலம் வரைக்கும் பெற்றோர்களுடைய வயது வந்து ஒரு கடைசி வயசில் வந்து இருக்கணும் ஒவ்வொரு பெற்றோருமே வந்து ஒரு சிலர் தங்களை பார்க்க யாருமே பிள்ளைகள் இல்லைன்ற ஒரு மனநிலையில் வாழ்ந்து வர்றதையும் கவலைப்படுறதையும் என்னுடைய கண்ணூடாக நிறைய இடங்களில் வந்து பார்க்குறேன். அப்போ அந்த பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு அப்படின்றது வந்து கட்டாயம் தேவையானது உண்டு. எங்களுடைய அதை ஒழுங்குபடுத்தி செய்து கொண்டிருக்கிற இந்த அனைத்து பகுதியில் உள்ள உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். உங்களுடைய சேவை பாராட்டுக்குரியது. அதே மாதிரி இந்த நிகழ்வுகளை செய்கிறவர்கள் வந்து பத்து வருட காலமாக எதிர்கொண்ட பிரச்சனைகளை தனிப்பட்ட ரீதியாக அவர்கள்ட்ட கேட்கக்குள்ள எவ்வளவோ அச்சுறுத்தல்களுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். புகைப்படம் எடுக்கிறது, விசாரணைக்கு கூப்பிடுறது அப்படின்னு சொல்லி நிறைய அச்சுறுத்தல் அச்சுறுத்தல்கள் வந்த போதும் தங்களுடைய பணியை விடாமல் செய்கிறதுல இந்த ரவி அண்ணையும் ஒருவர். அதே மாதிரி நிறைய உறவுகள். உங்கள் அனைவருக்குமே மீண்டும் மீண்டும் நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
எமது இந்த மாவீரர் பெற்றோர்களுக்கான பொதி வழங்குவதற்காக கிருஷ்ணர் தங்கராசா என்பவர் மூவாயிரம் ரூபா பெறுமதியான பொதிகளை வழங்கி இருக்கின்றார். அந்த வகையிலே முன்னாள் போராளி எமது விசமடு பிரதேசத்திலே அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்தவர். அவர் இன்று வெளிநாட்டில் இருந்தாலும் முன்னாள் போராளியாக இருந்து இன்று இந்த நிகழ்வுக்கான பந்தல் அரசனைகளை பல இதுகளை செய்து தந்திருக்கின்றார். பிரகலாதன் அண்ணருக்கு நான் இந்த இடத்திலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு எமது இந்த நிகழ்விலே முப்பத்தைந்து மாவீரர்களுக்குமான மரக்கண்டு கமகு கண்டினை கரைச்சி பிரதேச சபையின் உபதவிசாளர் அவர்கள் வழங்கியிருந்தார். அவருக்கும் இந்த இடத்திலே மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கனடா பிரம்டன் காந்தன் அவர்களின் உதவியுடன் முப்பத்தைந்து மாவீரர்களுக்கான அந்த உடுபடவைகளும் மற்றும் இன்றைய இந்த நிகழ்விலே சிற்றுண்டி ஒழுங்குகளையும் செய்து தந்தமைக்கு கனடா பிரம்டன் காந்தன் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் நான் இந்த இடத்திலே சொல்ல வேணும், நாங்கள் உண்மையிலே ஒவ்வொரு தேவைகளை செய்வதென்றால் இங்கே பொருளாதார ரீதியிலே நிறைய விலைகள் சாமான்கள், அந்த வகையிலே இன்று இந்த இடத்திலே அந்த மனமு வந்து எமது மாவீரர் பெற்றோர்களுக்கான இந்த இதுகளை தந்ததுக்கு நான் மீண்டும் கார்த்திகண்ணா ஊடாக காந்தன் அண்ணாவுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பதினைந்து வருடங்களுக்கு முன்னதாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு காலப்பகுதிகளிலே நீங்கள் புளியம்பொக்கனை சந்திக்கு போனால் அங்கே இலங்கை இராணுவ படையினரையும் ஏர்ஃபோர்ஸ் படையினரையும் க கடல் படையினரையும் நீங்கள் அடிக்கடி காணக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இதுவாய் இது இவ்வாறாக இருந்த காலத்திலே நல்லாட்சி அரசாங்கம் என்று என்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டளவிலே இலங்கையிலே ஒரு அரசாங்கத்தை உருவாக்கினார்கள். அப்பொழுது தான் எங்களுக்கு இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டது. வடக்கு மாகாண சபையினுடைய உறுப்பினராகவும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சிவஞானம் ஸ்ரீதரன் அவருடைய முயற்சியினாலும் கனகபுர துயிலும் இல்லம், தேராவில் துயிலும் இல்லம், முழங்காவில் துயிலும் இல்லம் ஆகிய மூன்று துயிலும் இல்லங்களிலும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாங்கள் முதன்முறையாக இந்த போரின் பின்னர் எங்களுடைய மக்கள் அணி திரண்டு இந்த மாவீரருக்கான வணக்க அஞ்சலியை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கிறது, செய்யக்கூடியதாக இருந்தது. இப்பொழுது அது வியாபித்து பரந்து இடையிலே ஒரு வர் ஒரு வருடமோ இரு வருடங்கள் எங்களால் அதை செய்து முடிக்கவில்லை, செய்து முடிக்கக்கூடாது இருந்தது. இப்பொழுது இந்த மூன்று இல்லங்களிலும் கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒழுங்கான முறையிலே குழுக்கள் அமைக்கப்பட்டு மக்கள் அங்கே சென்று அந்த மைதானத்தை துப்புரவு செய்து அந்த மாவீரருக்குரிய அஞ்சலிகளை செய்வதற்கான சகல ஒழுங்குகளையும் இப்பொழுது செய்து கொண்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே வண்ணமாக பல கிராமங்களிலும் தங்களுடைய வசதிக்கேற்ப தாங்கள் தங்களுடைய மாவீரர்களை நினைவுபடுத்தி அவர்களை கௌரவ அவர்களுடைய பெற்றாரை கௌரவப்படுத்துவது ஒரு சம்பிரதாயமாக நடைபெற்று கொண்டு வருகிறது என்று நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனெனில் இங்கே எனக்கு முன்னர் பேசிய உங்களுடைய தலைவர் பேசியது போல, ரவி அவர்கள் சொன்னது போல, எங்களுடைய கிராமத்தில் உள்ள பல இளைஞர்களை இங்கே காணவில்லை. ஒரு கொஞ்சம் பள்ளிக்கூட பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள், அப்பா அம்மாமார் வந்திருக்கிறார்கள். ஆனால் கட்டிளமை பருவ இளைஞர்கள் பதினெட்டு வயது, இருபது வயது, இருபத்தைந்து வயது இளைஞர்கள் பலரை இங்கே காணவில்லை நாங்கள். அப்போ அவர்களுக்கு இந்த செய்தி போக வேண்டும் என்றால் அவருடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் இந்த வரலாற்றை பகிர்ந்து கூற வேண்டும். எங்களுடைய கிராமத்திலே பதினைந்து போராளிகளாக இருந்து தங்களுடைய இன்னுயிரை எங்களுக்காக அர்ப்பணித்தார்கள். அவர்களை நாங்கள் எங்களுடைய சீவிய காலம் முழுவதும் மறக்கவே முடியாது என்பதை உணர்ந்தவர்களாக இங்கே வாழ வேண்டும். அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை இங்கே இந்த கொட்டும் மழையிலும் இந்த அசௌகரியமான நிலத்தில் நிலைப்பாட்டிலும் இப்பொழுது நீங்கள் செய்து காட்டியிருக்கிறீர்கள். எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது, இது கிட்டத்தட்ட இந்த ரெண்டாவது ஈழப்போர். இப்போ உங்களோட பார்த்து நான் கேட்டால் இப்பொழுது ரெண்டாவது ஈழப்போர் நடந்தது என்றால் உங்களை பல பேர் மறந்திருப்பீர்கள். போய் வீட்டை கிண்டி பாருங்கள், தேடி பாருங்கள், வேறட்டையும் கேட்டு பாருங்கள். ரெண்டாவது ஈழப்போருக்கும் சமாதான காலத்துக்கும் இடைப்பட்ட காலத்திலே நாங்கள் மிகவும் துன்புற்றவர்களாகவே வாழ்ந்திருந்தோம். சமாதான காலத்திலே கொஞ்சம் பொருட்கள் இங்கே வந்து சேர துவங்கிவிட்டது. அதற்கு முன்பு அவை ஒன்றும் இருக்கவில்லை. அந்த காலத்திலே இந்த கிராமங்கள் தோறும் இந்த மாவீரர் கௌரவிப்பு எப்படி நடைபெற்றது என்பதை இன்றைய உங்களுடைய மாவீரர் நிகழ்ச்சி எனக்கு எடுத்து காட்டியது. இதை நான் எங்களுடைய தவிசாளர் அவர்களுக்கும் கூறியிருந்தேன். அவ்வளவு அருமையாக ஒரு கிராமத்திலே எவ்வாறாக நாங்கள் ஒன்று கூடி எல்லோருமாக சேர்ந்து எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் கௌரவிக்கிறோம் என்பதை நாகேந்திரபுரத்திலே நீங்கள் இன்றைக்கு எடுத்து காண்பித்தீர்கள். எனவே இந்த மாவீரர்களை நாங்கள் மறக்கக்கூடாது. அவர்கள் எங்களுடைய மண்ணுக்காக அவர்கள் தந்த அந்த பெரும் கொடையை நாங்கள் எப்பொழுதும் எண்ணியவர்களாகவும் இந்த செய்தியை மற்றையவர்களுக்கு பரப்புவதாகவும் இருக்க வேண்டும் என்று கூறி மாவீரர்களுக்கு வணக்கத்தை செலுத்தி எனக்கு தந்த இந்த தருணத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய மாவீரர் கௌரவிப்பு நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அதிவணக்கத்துக்குரிய மாவீரர்களினுடைய பெற்றோர்களே, மாவீரர்களுடைய துணைவியர்களே, மாவீரர்களுடைய பிள்ளைகளே, மாவீரர்களின் உரித்துடையவர்களே, ஊரின் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேர வணக்கங்கள். வழமை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழீழ தேசிய மாவீரர் நாள் நிகழ்வுகள் எங்களுடைய மண்ணிலே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பெற்றோர்களை அழைத்து இந்த இடத்திலே அமர்த்தி உங்களுடைய பிள்ளைகளுக்கு மாலைகளையும் பூக்களையும் தூவி விளக்கேற்றி கூடியிருந்து அழுது தேறி விட்டு செல்கின்ற நிகழ்வாக இந்த மாவீரர் நாளினுடைய சடங்குகள் நடைபெறுகிறது. எல்லோரும் சொல்லுகிறார்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டோடு யுத்தம் நிறைவு பெற்றுவிட்டது, உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் இழந்தது வீணாக போய்விட்டது, நீங்கள் செய்த தியாகங்கள் அற்புதமானவை என்று பேசிக்கொள்கிறோமே தவிர அதனுடைய பெருமானம் என்ன என்பதையும் அந்த பிள்ளைகள் சிந்திய இரத்தத்திற்கும் வியர்வைக்கும் என்ன விளைவு என்பதையும் நாங்கள் சிந்திக்க தவறுகின்ற ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் மெய்யான நிலைப்பாடு. ஆனால் உங்களுடைய பிள்ளைகள் நேற்று வரை உங்களுடைய மடிகளிலே இருந்தவர்கள், உங்களுடைய தாய் முலையிலே பாலருந்தி வளர்ந்து ஆளாகி உங்களை பார்ப்பான் என்று நீங்கள் நினைத்தீர்கள். எனக்கு கொல்லி வைக்க ஒரு பிள்ளை இல்லையே என்று ஏங்குகின்ற இன்றைய நாட்களிலே நாங்கள் வாழுகிறோம். இன்று அவன் இருந்திருந்தால், இன்று அவ இருந்திருந்தால் அவள் வளர்ந்து என்னை பார்த்திருப்பாள், உழைத்து தந்திருப்பாள், என்னுடைய மடியிலே ஒரு பேரப்பிள்ள குழந்தை இருந்திருக்கும், மற்றவர்களைப் போல நானும் வாழ்ந்திருப்பேனே என்று ஏங்குகின்ற பெற்ற வயிறு பற்றி எறிய நாங்கள் கூடியிருக்கிறோம். என்ன நிகழ்ந்தது? எங்களுடைய பிள்ளைகளை ஆளாக்கி பார்த்து இந்த மண்ணிலே ஒருவனாக உருவாக்க வேண்டும் என்று துடித்த ஒவ்வொருவருடைய தாயினுடைய கனவிலும் என்ன நிகழ்ந்திருக்கிறது?
ஆகவே நாங்கள் ஒன்றை பார்க்கிறோம், உங்களுடைய பிள்ளைகளை இழந்த அந்த சோகத்தை இதில் பேசுவதாலோ எந்த பரிகாரத்தினாலோ சமரசம் செய்து கொள்ள முடியாது. அது மிக பெரியது, கொடியது, வலியது. ஏனென்று சொன்னால் பக்கத்து வீட்டு பிள்ளையை பார்க்கிற பொழுதெல்லாம் என்னுடைய பிள்ளையின் கனவு வரும். பக்கத்திலே திருமணம் நிகழ்கிற பொழுது என்னுடைய பிள்ளையினுடைய திருமண கனவு வரும். பக்கத்து வீட்டிலே ஒருவன் படிக்கின்ற போது பெறுபேறு எடுக்கின்ற பொழுது என்னுடைய நினைவு வரும். நினைத்து பாருங்கள், எத்தனை இளம் பெண்கள் இன்று தங்களுடைய கழுத்திலே இருக்கின்ற மஞ்சள் கயிற்றை இன்றும் கலட்டாமல் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய வாலிபத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வாழ வேண்டிய பெண்கள் பலர் வாழ்விழந்து இந்த மண்ணிலே தியாகம் செய்கிறார்கள். தோளிலே தூக்கி ஓரிரண்டு ஆண்டுகள் தாளாட்டிய பிள்ளையை விதயம் விட்டுவிட்டு வித்துடலாக வந்தவ தந்தைக்கு பூவும் ஒரு கை மண்ணும் போட்டு வந்தவர்கள் நாங்கள். எத்தனை தியாகங்களை செய்தோம். அந்த பிள்ளைகள் இன்று பதினைந்து பதினாறு வயதுகளிலே இந்த மண்ணிலே வாழுகிறார்கள். ஆகவே தியாகங்களினுடைய உச்சம் எதுவோ அதனை செய்தோம். புத்தகத்தை தூக்கி வைத்து விட்டு ஒரு முறை வீட்டை வந்து உங்களை பார்த்து அவன் இறுதியாக போன நாள் எதுவாக இருக்கும். அந்த பிள்ளை உங்களை வந்து கட்டி அணைத்து உங்களுக்கு விடை பகிர்ந்த நாள் ஏதாவது இருக்கும். தன்னுடைய சட்டை பக்கெட்டுக்கு பொக்கெட்டுக்குள் முட்டை மாவை வைத்துக் கொண்டு களத்துக்கு போய் ஒரு நாள் வித்துடலாக வீடு வந்த பொழுது எங்களுடைய நெஞ்சங்கள் பட்ட பாடு எப்படி இருந்தது. ஆகவே இத்தனை பெரிய தியாகத்தை செய்த இந்த இனத்தினுடைய விடுதலையிலே என்ன நிகழ்ந்தது? எல்லோரும் சொல்கிறார்கள் எல்லாம் முடிந்து விட்டது என்று. ஆனால் இன்று நாங்கள் உங்க இந்த மக்கள் உங்களை கூப்பிட்டு இந்த இடத்திலே வைத்து கௌரவிக்கிறார்கள் என்றால் அந்த செய்தி சொல்லுகின்ற விடயம் ஒன்றும் முடிந்து விடவில்லை. அது சந்ததிக்கு கடத்தப்பட்டிருக்கிறது. இந்த மக்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பி எல் ஓ என்று சொல்லப்படக்கூடிய பலஸ்தீன விடுதலை இயக்கம் யாசிர் அரபாத் தலைமையிலே ஒரு காலத்தில் விடுதலை போராட்டத்தை ஆரம்பித்தது. மூன்று இயக்கங்கள் உருவாகியது, மூன்று தலைமைகள் உருவாகியது. மாறி மாறி போராடி அண்மையிலே ஐக்கிய நாடுகள் சபையிலே ஒரு தீர்மானம் ஐக்கிய நாடுகள் சபை எடுத்தது. பலஸ்தீனம் ஒரு சுதந்திர அரசாக பிரகடனம் செய்யப்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை தனது தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. எத்தனை ஆண்டுகள், எத்தனை கண்ணீர், எத்தனை வேதனை, எத்தனை கால நீட்சி, எத்தனை தலைவர்கள், எத்தனை காலத்துக்கு பின்னர் சுதந்திர நாடாக சர்வதேச அங்கீகாரத்தை ஐக்கிய நாடுகள் சபை வழங்குகிறது. ஆகவே உலகத்தில் சிறுபான்மை தேசிய இனங்கள் செய்த தியாகத்தின் அடிப்படையில், அவர்களுடைய உரிமையின் அடிப்படையில் உலகத்தில் நீதி வழங்கப்பட்டு வருகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கிறோம். ஆகவே உங்களுடைய பிள்ளைகளுடைய இழப்பு என்பது இன்று நூற்றி பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் வாழ்கின்ற தமிழர்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கதவை தட்டுகிறார்கள்.
மனித உரிமை ஆணையகத்தின் கதவை தட்டுகிறார்கள், சர்வதேச விசாரணை கோருகிறார்கள். இலங்கையில் நடைபெற்றது இனப்படுகொலை என்பதை நிரூபிப்பதற்காக உலகமெங்கும் பணி செய்கின்ற சக்தியை இந்த மாவீரர்கள் இந்த இனத்துக்கு வழங்கி இருக்கிறார்கள், உங்களுடைய பிள்ளைகள் வழங்கி இருக்கிறார்கள். அந்த ரத்தத்தில் தான் இந்த இனத்தினுடைய தேசிய வாழ்வு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இப்பொழுது ஆட்சியிலே இருப்பவர்கள் யார்? ஜேவிபி. இவர்கள் சொந்த அரசாங்கத்துக்கு எதிராக, இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதமேந்தி போராடியவர்கள். அவர்களை பயங்கரவாதிகள் என்று அன்று வர்ணித்தார்கள். இன்று அவர்கள் ஜனநாயக ரீதியிலே இந்த மண்ணை ஆளுகிறார்கள். ஆகவே அந்த அவர்கள் செய்த அந்த ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டத்தை விட பன்மடங்கு தியாகம் செய்கின்ற போராட்டத்தை தமிழீழ தேசிய தலைவர் இந்த மண்ணிலே நடத்தி இருக்கிறார். அதற்கான தியாகங்களை செய்திருக்கிறோம். ஆகவே அவர்களுக்கு ஆளுகின்ற உரிமை உண்டு என்றால், சிங்கள அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடிய ஜேவிபிக்கு இலங்கையில் ஆளுகின்ற உரிமை உண்டு என்றால் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் அது உண்டு. ஏனென்று சொன்னால் இருவரும் ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடியவர்கள், இருவரும் ஆயுதம் தூக்கி போராடியவர்கள், இருவரையும் பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்தப்பட்டவர்கள். அவர்கள் ஆள முடியுமாக இருந்தால் வடக்கு கிழக்கை விடுதலை புலிகள் ஆள முடியும் என்கின்ற ஜனநாயக தார்மீக யதார்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று அந்த அரசாங்கம் என்ன சொல்லி வந்தது? சிங்கள பிரபாகரன்கள் நாங்கள் என்று சொல்லி வந்தார்கள். நாங்களும் சிங்கள பிரபாகரன்கள் என்று அனுரகுமார திசாநாயக்கா சொன்னார். நாங்கள் உங்களை உங்களுடைய ஒடுக்குமுறைகளை பற்றி அறிவோம், உங்களுக்கு சுயநிர்ணய உரிமையை தருவோம் என்று சொன்னார். இன்று என்ன நிகழ்ந்திருக்கிறது என்று சொன்னால், கடந்த வாரம் பாராளுமன்றத்திலே அமைச்சர் விமல் ரத்நாயக்கா சொன்னார், பிரபாகரனும் போராளிகளும் போதை வஸ்து வியாபாரிகள் என்று சொன்னார். பிரபாகரனும் போராளிகளும் போதை வஸ்து வியாபாரிகள் என்று சொன்னார். அமைச்சர் சந்திரசேகரன் கிளிநொச்சியிலே வந்து சொன்னார், தாங்கள் துயிலும் இல்லங்களை எல்லாம் திறந்து விடப் போகிறோம், இது என்னுடைய கருத்து அல்ல, ஜனாதிபதியினுடைய கருத்து என்று சொன்னார். அடுத்த நாள் விமல் ரத்நாயக்கா சொன்னார், நாங்கள் நினைவேந்தலை தடை செய்துள்ளோம், யாரையும் நினைவு கூற முடியாது என்று சொன்னார். அடுத்த நாள் புத்தர் சிலையை வைத்தார்கள். இவ்வாறு இந்த முகம் காட்டத் தொடங்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நான் நைட்டு கிராஞ்சிக்கு போனேன். போலீசார் ரெண்டு புத்தகத்தோடு வந்தார்கள், விசாரித்தார்கள், பெயர்களை குறித்தார்கள், போனார்கள். கிருஷ்ணபுரம் போனேன், போலீசார் வந்தார்கள். உருத்திரபுரம் போனேன், போலீசார் வந்தார்கள். இந்த ஆட்சியிலே இந்த மாவீரர்களை வணங்குவதற்கு தடை இல்லை என்று சொன்ன தேசத்திலே என்ன நிகழ்கிறது என்று சொன்னால், இந்த இடங்களில் எல்லாம் அச்சுறுத்தல் நிகழ்கிறது. போலீசார் வருகிறார்கள், புலனாய்வாளர்கள் வருகிறார்கள். கல்லாறிலே இருபத்தி ஆறாம் திகதி ஒரு நடமாடும் சேவை நடைபெற இருக்கிறது.
அந்த நடமாடும் சேவை இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறுவதனாலே தலைவர் பிரபாகரனது பிறந்தநாள் கொண்டாட்டமா என்கின்ற தோரணையில் அரசு அதிகாரிகள் இன்று விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தொலைபேசியிலே கல்லாறில் என்ன நிகழ்வு என்று சொல்லி விசாரிக்கின்ற அளவிற்கு இலங்கையினுடைய புலனாய்வுத்துறையும் அரசும் இந்த தமிழ் தேசிய ஒடுக்குமுறையை மிக அதிகமாக அதிகரித்திருக்கிறது. ஆகவே இந்த இடத்தில் தலைவர் பிரபாகரன் அவர்கள் சொன்ன ஒரு மாவீரர் தின உரையை நான் நினைவு காட்டி நிறைவு செய்து கொள்கிறேன். ஒவ்வொரு மாவீரர் நாளிலும் தமிழீழ தேசிய தலைவர் ஒன்று சொல்வார், சிங்கள புரா புராண இதிகாச மனநிலையில் இருந்து இறங்கி வந்து தமிழ் மக்களுக்கு சிங்கள தேசம் தீர்வு தரும் என்று நான் ஒருபோதும் நம்பவில்லை என்ற தலைவரினுடைய தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் இன்று மெய்ப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய பெற்றோர்களே, பேசுவதனாலோ இந்த அரசியல் கருத்துக்களை சொல்வதனாலோ உங்களுடைய மனங்களில் உள்ளே இருக்கின்ற காயங்களை, ஆற்றாமைகளை, இயலாமைகளை, உங்களுடைய தாகங்களை தணித்து விட முடியாது என்பது தெரியும். ஆனால் ஒரு தேசிய இனத்தினுடைய வாழ்விலே, அதனுடைய இருப்பிலே, ஒரு சுதந்திரத்தினுடைய நீட்சியிலே உங்களுடைய பிள்ளைகளுடைய பங்கு இந்த தேசத்தின் பங்கு. அந்த பிள்ளைகள் உங்களுடையவர்கள் அல்ல, அந்த பிள்ளைகள் இந்த தேசத்தினுடைய பிள்ளைகள், இந்த தேசிய இனத்தினுடைய உருவாக்கத்திற்காக உருவாக்கப்பட்ட பிள்ளைகள். ஆகவே அந்த பிள்ளைகளுடைய இளைய ஆன்மா எப்பொழுதெல்லாம் நாங்கள் கொண்டே விதைத்து போட்டு அந்த பிள்ளை நினைத்து பாருங்கள், அந்த பிள்ளைகளிடம் சுதந்திர தாகம் எவ்வாறு இருந்ததென்று. நாங்கள் இறக்கின்ற பொழுது தன்னுடைய தாயை கூப்பிடவில்லை, தன்னுடைய மனைவியை பிள்ளையை சொல்லவில்லை, அவருடைய பெயரை உச்சரிக்கவில்லை. புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம் என்று மட்டும்தான் உச்சரித்தான். எவ்வாறு அந்த தேச பக்தி அவனிடம் உருவாகியது. ஆகவே அந்த இளைய வயது ஆன்மா ஒரு தேசத்தை உருவாக்குவதற்காக, சிருஷ்டிப்பதற்காக, தன்னுடைய சந்ததியை வாழ வைப்பதற்காக தான் இறக்கின்ற தருவாயிலும் புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம் என்று சொன்ன அந்த ஆன்ம வலியும் அந்த ஆன்ம தாகமும் நிச்சயம் இந்த மண்ணிலே நிறைவேறியாகும். அது உலகத்திலே நிகழ்ந்து வருகிறது. எங்களை நாங்களே ஆளுகின்ற சுயாட்சி ஒன்றை பெறுகின்ற வரையும் உங்களுடைய பிள்ளைகளினுடைய கல்லறைகளினது தாகங்களினதும் வழியிலே நாங்கள் எல்லோரும் பயணிப்பதும் எங்களுக்கென்ற ஒரு சுதந்திர தேசத்தை உருவாக்குவதும் தான் எங்கள் முன்னே இருக்கின்ற வழியே தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை நான் இந்த இடத்திலே பகிர்ந்து, பலர் எள்ளிநகையாக ஆடக்கூடும், பலர் பல்வேறு வியாக்கியானங்களை சொல்லக்கூடும், பலர் எல்லாம் முடிந்து விட்டது என்று பேசக்கூடும். ஆனால் அந்த முடிவிலிருந்து நாங்கள் நிலத்துக்குள் போட்டிருப்பது புதைக்கப்பட்டதல்ல, விதைக்கப்பட்டது. ஆகவே அந்த விதைகள் எப்பொழுதும் விருட்சமாகும். அது ஒரு தேசிய இனத்தினுடைய சந்ததிக்கு ஒரு நல்வாழ்வை தரும் என்று கேட்டு இந்த உயர்ந்த தியாகங்களை செய்த பிள்ளைகளை இந்த மண்ணுக்கு உகந்தளித்த உங்கள் எல்லோரது பாதங்களையும் தொட்டு பணிந்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.